உள்ளதை உள்ளபடி சொல்லும் உங்கள் coutralam kutty. குற்றாலத்தில் எந்தெந்த அருவியில குளிக்கலாம், தற்போது எந்த அருவியில குளிக்க முடியாது, திங்கட்கிழமை நிலவரப்படி. ஃபர்ஸ்டா பார்க்க போறது புலி அருவி. திங்கட்கிழமை மத்தியானம். திங்கட்கிழமை பொறுத்த வரைக்கும் காலையெல்லாம் அதிக அளவு கூட்டம் இல்லை, நேராகவும் கொஞ்சம் கூட்டம் அதிகரிச்சது. சில அருவியில குளிக்க தடை போட்டிருக்கிறதுனால இந்த அருவியில கொஞ்சம் அதிக அளவு கூட்டம் தெரியும், ஆனா இல்லை, ரொம்பவே ஃப்ரீயா இருக்கு, காலியா இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தண்ணியும் அதிக அளவு வந்துகிட்டு இருக்கு. அது கோயிலுக்கு மின்புறம், இது கோயிலுக்கு வடபுறம். கோயிலை சுத்தியும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு கூட்டம் இல்லை, ரொம்பவே காலியா இருக்கு. கோவிலுக்கு பின்புறம் பிரதான தடம் புலியருவி. தண்ணி 3 கிளைகள்ல இருந்துமே அதிகமா தண்ணி வந்துகிட்டு இருக்கு. கூட்டம் இது பெரிய கூட்டமே இல்லை, ஒரு நார்மலான ஒரு கூட்டம் தான். எவ்வளவு கூட்டம் வந்தாலும் குளிச்சிடலாம், அந்த அளவுக்கான தண்ணி வந்துகிட்டு இருக்கு. மெயின் அருவி அண்ணாச்சிலையில இருந்து உள்ள வர கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் பொறுத்த கொஞ்சம் காலியா தான் இருக்கு, ரொம்ப ஃபில் ஆகல. இது கோவில் சன்னதிக்கு பார்ப்போம். அதிக அளவு கூட்டம் இல்லை, ரொம்ப நார்மலான ஒரு கூட்டம் தான். குற்றாலத்திலேயே அதிக அளவான சுற்றுலா பயணிகள் வரல இன்னைக்கு, ரொம்ப காலியா இருக்கு குற்றாலமே. அருவியில் பாத்தீங்கன்னா தண்ணி அதிகமா வந்துகிட்டு இருக்கு. மெயின் அருவி மட்டும் இல்ல, எல்லா அருவியிலுமே தண்ணி வந்துகிட்டு இருக்கு. கூட்டத்தை பாருங்க, ரொம்பவே ஃப்ரீயா இருக்கு. தண்ணி பறந்து விரிஞ்சி பெண்கள் பகுதியில் ஆண்கள் பகுதியில் எல்லா பக்கமுமே அவ்வளோ அழகா அற்புதமா அப்படியே விரிவா விழுந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கான தண்ணீர் வந்துகிட்டு இருக்கு. காட்டுக்குள்ள லேசான ஒரு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்பப்போ காட்டுக்குள்ள கனமழையும் பெய்யுது. அதனால அருவியில தண்ணி அதிகரிச்சிருக்கு குற்றாலம் எல்லா அருவியிலையுமே. பிரதான அருவியை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் அதிக அளவு மழை பெஞ்சு இன்னும் கொஞ்சம் தண்ணி கூடுனா கண்டிப்பா தடை போடுவாங்க. ஆனா இப்போதைக்கு குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, குளிக்கலாம். இதே மாதிரி மழை பெஞ்சு இதே போல தண்ணி வந்துகிட்டு இருந்தா தொடர்ச்சியா இது போல குளிச்சுக்கிட்டே இருக்கலாம். இப்போ எப்போ தடை போடுவாங்க, எப்போ தடையை எடுப்பாங்கன்னு கரெக்டான ஒரு நேர காலம் இப்போதைக்கு நமக்கு கிடைக்காது. காரணம் என்னன்னா மழை அப்பப்போ பெஞ்சுக்கிட்டு இருக்கு. குற்றாலம் சார்ந்த பகுதிகளில் காட்டுக்குள்ள கொஞ்சம் அதிக அளவான மழை பெய்யுது. நல்லாவே குளிக்கலாம். சிற்று அருவி காலையில திறந்துட்டாங்க, சாயந்தரம் அடைச்சிருவாங்க. பகல் நேரம் மட்டும்தான் குளிக்கலாம். மெயின் அருவி திறந்து இருந்ததுன்னா சிற்றருவியும் திறப்பாங்க. மெயின் அருவி க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா சிற்றருவியும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மெயின் அருவியிலேருந்து ஐந்தருவி போகிற ரோட்டில் போட் ஹவுஸு. போட்டிங்கை பொறுத்தளவு உங்களுக்கு காலையில் 9:30க்கு திறப்பாங்க, சாயந்தரம் 5 to 6க்குள்ளே அடைச்சிருவாங்க. இந்த பகலில் நீங்கள் போட்டிங் சவாரி போகலாம். ஸோ இங்கேயுமே ரொம்ப காலியாக தான் இருக்குது. அடுத்தது ஐந்தருவி. எந்தெந்த அருவியில் எந்த அளவுக்கு தண்ணி வருது, எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு உடனேக்கு உடனே தெரிஞ்சுக்கலாம் குற்றாலம் நிலவரத்தை. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்கி ஆளுங்கிறதையும் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உடனேக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஐந்தருவி காலியாக இருக்குது. காட்டுக்குள்ளே கனமழை பெய்யுது. சுற்று வட்டாரத்தில் லேசான ஒரு மழை தான் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அருவியில் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ குற்றாலத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா அருவியிலுமே தண்ணி அதிகமாக வருது. எந்த அருவியை எப்போ தடை போடுவாங்க, எப்போ திறந்து விடுவாங்கன்னே கரெக்டான ஒரு பதில் சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, லேசான ஒரு மழை கனமழையும் அப்பப்போ விட்டு விட்டு பெஞ்சிக்கிட்டு இருக்குனாக்கல ஐந்தருவியை பொறுத்த வரைக்கும் உள்ளே யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. காவல்துறைகளை முழு பாதுகாப்போடு இருக்காங்க. ஸோ ஐந்தருவியில் தண்ணி கொஞ்சம் அதிகமாக வருது. அதனால் காலையில் ஒரு 11 மணிக்கு அதிக அளவு தண்ணி வந்ததுனால மத்தியானம் ஒரு 1 மணிக்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மழை குறைஞ்சதுன்னா கண்டிப்பாக குளிக்க அனுமதிப்பாங்க.